paithiyakaaran திரைப்படத்துல kalaivanar nsk அவர்களுடைய மனைவியான மதுரம் அவர்கள் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாங்க. இதுல ஒரு வேடத்துக்கு ஜோடியா kalaivanar nsk அவர்களே நடிச்சிருப்பாங்க. இன்னொரு வேடத்துக்கு makkal thilagam அவர்கள் ஜோடியா நடிச்சிருப்பாங்க. kalaivanar nsk அவர்கள் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல சிறைக்கு போனப்ப அவர் கொலையாளி இல்ல நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக வழக்குக்கு ரொம்ப செலவு ஆயிருக்கு. அப்பதான் இந்த paithiyakaaran திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, makkal thilagam அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு எந்த சம்பளமும் வாங்கலன்றது குறிப்பிடத்தக்கது. paithiyakaaran திரைப்படத்தின் பெரும்பாலான பகுதிகள் வந்து படமாக்கப்பட்டிருக்கு nsk அவர்கள் சிறையில் இருந்தப்ப. ஆனா அதுக்கப்புறமா அவரு நிரபராதின்னு நிரூபிக்கப்பட்டு விடுவிக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா nsk அவர்களுக்காக கதையில மேலும் பல காட்சிகள் இணைக்கப்பட்டு அவரும் நடிக்கிறாரு. அவருக்கு இணையா மதுரம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க.